மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தாங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஊரில் வந்து திருவிழா ஃபங்க்ஷனுக்காக வந்து வந்திருக்காங்க மொத்த பேரும், மொத்த குடும்பமும், ராமச்சந்திரன், வீரா, மாறன் எல்லோரும் சேர்ந்து. அந்த சமயத்தில் தான் இங்கே ராமச்சந்திர குடும்பத்தை வந்து மரியாதை பண்ணுறதுக்காக, வாப்பா ராமச்சந்திரா ரொம்ப நாளாச்சு, சரி வா நீயும் ஒரு கைப்பொடி அப்படின்னு சொல்லிட்டு சாமி சிலையை வந்து கைப்பிடிக்கிறதுக்காக அம்மனோட இதை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்றப்ப மாறனையும் கூப்பிட்டோன்னா ராமச்சந்திரன் வந்து உடனே வந்து சரி சந்தோஷமாக அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க ஊர் மக்களில் யாரோ ஒருத்தங்க. மாறனெல்லாம் வந்து இந்த விஷயம்லாம் வந்து செய்யக்கூடாது, ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து நிறைய பழி இல்லாமல் வந்து சண்டை போட்டு அப்புறம் நிறைய பிரச்சனையில் உள்ளே போயிட்டு வந்தவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ராமச்சந்திரனும் சரி வீராவும் சரி சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் மரியாதையெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது, என் பையனோட கௌரவம் தான் முக்கியம், அவர் தான் எந்த தப்பும் செய்யலைன்னு தெரிஞ்சு நிரூபிச்சாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப ஆயிரம் காசு கொடுத்து என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இஷ்டத்துக்கு பேசணுன்னு இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வீரா வந்து தேவையில்லாத விஷயத்தை பற்றிலாம் பேசாதீங்க, வேறு யாரையா வச்சு பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து செம கோவத்தில் வந்து ஓரமாக போய் ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து குளத்துக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நாலஞ்சு பேர் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா டக்குன்னு எந்திரிக்கிறப்ப பார்த்தா அம்மன் வந்து தவறி போய் வந்து தண்ணியில் வந்து விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே இந்த பக்கம் என்னடா இது நம்ம எடுக்க முடியலையே அப்படின்னு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப இனிமேல் வந்து இந்த திருவிழா வந்து நடக்கிறது சிரமந்தானா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப யாருக்குமே வந்து இது மாதிரி உள்ளே போய் வந்து தண்ணிக்கு அடியில் போய் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது, யாராவது போக முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப மாறன் வந்து டக்குன்னு வந்து தைரியமாக மாசாக வந்து தண்ணியில் குதித்து டக்குன்னு வந்து சாமி சிலையை வந்து டக்குன்னு வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே ஊர் மக்களெல்லாம் முன்னாடியே வந்து வீரா வந்து செம மாஸ் காட்டுறாங்க தன்னோட புருஷனுக்காக. ஏன்னா யாரை வந்து நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொன்னீங்களோ அவர் தலைமையில் தான் எல்லாமே வந்து நடக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அம்மன் வந்து மாறனுக்கு கொடுத்த வந்து அருள், அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எதுவுமே வந்து நடக்காது, மேலே ஒருத்தன் நினைக்கிறான் பார்த்தீங்களா அதுபடி தான் வந்து எல்லாமே மரியாதை கௌரவம் எல்லாமே எல்லாருக்கும் வந்து நல்லது செய்கிறாங்க, யாருக்கு என்ன செய்யணும்னு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து மாஸ் காட்டுறாங்க. அந்த சமயம் அந்த சமயத்தில் தான் ராமச்சந்திரன் குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக வந்து இந்த பக்கம் செந்தில் அவங்க ஒய்ஃபு அவங்க பல வருஷமாக வந்து பகையோடு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் வந்து ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு எதுவுமே தெரியாதனால இங்கே வந்து சாப்பிட்றதுக்காக வந்து கோவிலில் வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அந்த செந்தில் வந்து அவரோட பொண்ணு வந்து வராங்க. வந்துட்டு வந்து யாரும் சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. யாருமா நீ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சாப்பிட்டுட்டு இருக்கிறத வந்து அவங்க வந்து ஆபத்துலேருந்து ராமச்சந்திரனை வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினதுக்கப்புறமா இந்த பக்கம் யாருமே நம்பலை அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து அசந்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கப்புறமா எந்திரிச்சு பார்த்துட்டு யாருமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இந்த வயசில் சின்ன வயசில் இவ்வளோ பொறுப்போடு இருக்கே அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் வந்து கேட்குறப்ப அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து செந்திலோட பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப, என் மச்சானோட பொண்ணு வந்து இவ்வளோ நல்லவளாக இருந்துக்கிட்டு இந்த வாழ்க்கையில் வந்து இந்த ஊரில் இருந்துக்கிட்டு எதுக்குமா கஷ்டப்படணும், நான் ஒரு விஷயம் கேட்குறேன், தயவு செஞ்சு என் கூட வந்து என் ஊருக்கு வரியா அப்படின்னு வந்து சொன்னோன்னே, ஆ வரேன் மாமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்தில் தான் பக்கத்தில் வீராவும் சரி வள்ளியும் வந்து அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நம்பி வந்து வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி சம்மதிக்க வைக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து செந்தில் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த ராமச்சந்திர குடும்பம் தான். அந்த ராமச்சந்திர குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்குங்கும்போது நீ அவங்க கூட ஊருக்கு போகிறது தான் சரியான விஷயமா இருக்கும். அவங்க கூடவே இருந்துக்கிட்டு அவங்கள வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கஷ்டப்படுத்தி அவங்கள வந்து இப்போ நம்ம எப்படி வந்து சொத்துலேருந்து எதுவுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிறோமோ அதே மாதிரி நீ வந்து அவங்கள வந்து எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்க வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் சபதம் போட்டுட்டு கரெக்டாக வந்து இந்த பக்கம் வீரா வீட்டுக்கு வந்து கிளம்பி ஒரு கையில் வந்து ஒரு குடத்தோடு வந்து சின்னதாக கிளம்பி செம கோவத்தோட வில்லியாக வந்து புது கேரக்டர்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடியுது.